அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இப்போ வந்து நிலக்கடலை வச்சு ஒரு பருப்பு வடை செய்யலாம். பாருங்கள், நிலக்கடலை ஒரு கப்பு போட்டிருக்கேன். அதே போல் கடல வடை ஒரு கப்பு போட்டிருக்கேன். ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரமாக. ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம் மிக்சியில். பாதி இது கொர கொரப்பாகவும் பாதி இது கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அதை எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சிருக்கேன். இது கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கிறேன். பாதி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது வெஜிடபிள்லாம் கட் பண்ணணும். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். 2 பல்லாரி வாங்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். நிலக்கடலை வடை ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, நல்லா சத்துள்ளது. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது நிலக்கடலை வடை. கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணிடுவோம். இஞ்சியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் காய்கறிலாம் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டலாம். நல்லா பசைஞ்சு விட்ருவோம். இப்போ நல்லா வடையை வந்து பாருங்கள், ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டியில். நல்லா தட்டி விட்டுடலாம். நல்லா கையில் வந்து தண்ணி நல்லா நனைச்சிக்கிட்டு ஒட்டாத அளவுக்கு தண்ணி நனைச்சிக்குவோம். தண்ணி நனைச்சிக்கிட்டு ஒன்று ஒன்றா தட்டி விடலாம் எண்ணெயில். நல்லா திருப்பி விடுவோம். மெதுவாக திருப்பி விடலாம்.
நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுத்த வடையும் சுடலாம். கொஞ்சம் வேகட்டும். வந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம். எல்லா வடையும் எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச வடை நிலக்கடலை வடை சூப்பராக இருக்குது. அதுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்துச்சு, சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.